அர்ஜுன் சார் வந்து ஐநூறு கோடி வந்து வரதட்சணையா கொடுத்திருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து பயங்கர வைரலா போகுது. இவ்வளோ காசு வந்து வரதட்சணையாவே கொடுக்கறத வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ம்.
வரதட்சணைங்கிறது சட்டப்படி தப்பு. ஒரு வெளிப்படையாக நான் ஐநூறு கோடி கொடுத்தேன்னு சில வர்ற அளவுக்கு சொல்கிறாருன்னா IT raid போக தான் செய்வாங்க. அம்மா, இஸ்லாத்தில் வந்து ஒரு கல்ச்சர் இருக்குமா, ஆண் திருமணமாகி பெண் வீட்டுக்கு போகணும். நாலே விஷயத்தை தான் வந்து குரான் வந்து தடுக்குது. முதல் விஷயம் தண்ணி அடிக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் மகர், மகர்னா வரதட்சணை, வரதட்சணை வாங்கக்கூடாது.
ஓகே.
அந்த திருமணத்தோட உங்களுடைய பிரிஞ்சு நீங்கள் போயிடுறீங்க அந்த குடும்பத்தை விட்டுட்டு. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு செஞ்சாதான் உண்டு. இல்லாட்டி அண்ணன் செய்வான் தம்பி செய்வான்னு உங்களை விட்டுட்டு போக முடியாது.
ம்.
நாளைக்கு செய்யாட்டி என்ன செய்யறதுங்கிற பயம் தாய் தந்தையர்களுக்கு உண்டு. சொத்துன்னா பத்திரம் எடுத்துகிட்டு போய் நிற்பீங்க.
ம்.
இதில் வில்லங்க இருக்கே, இதை விற்க முடியாதே, உங்கள் உங்கள் செத்து போன உங்கள் அப்பா கையெழுத்து போடணும்பா, எங்கே போய் பிடிக்கிறது ஆவியை போய் நம்ம.
ம்.
ஆனால் நகை அப்படி இல்லை, இன்ஸ்டண்ட்டாக காசாக்கலாம். பணத்தை விட அதிகாரம் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் கூட இவ்வளவு நாள் பணம் முக்கியமானதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கிடையாது.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நம்ம நிறைய விஷயங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபமா வந்து அர்ஜுன் சார்னுடைய பொண்ணுக்கும் thambi ramaiah சார்னுடைய பையனுக்கும் வந்து திருமணம் ஆகியிருக்கு. திருமணமானது பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்டா என்ன அப்படின்னா அர்ஜுன் சார் வந்து ஐநூறு கோடி வந்து வரதட்சணையா கொடுத்திருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து பயங்கர வைரலா போகுது. இவ்வளோ காசு வந்து வரதட்சணையாவே கொடுக்கறத வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் பொண்ணுக்கு அவர் கொடுத்தாரு, இதில் என்ன இருக்குது? இருக்குது கொடுக்குறாரு.
ம்.
அவர் பொண்ணு தானே கொடுத்தாரு, மற்றவங்களுக்கு கொடுத்தாரு. இது ஒன்றும் டிமாண்ட் பண்ணி யாரும் வாங்கினதாவெல்லாம் தெரியல. thambi ramaiah சொல்கிறாரு, அர்ஜுன் நான் வந்து அவன் வேணும் தான் சொல்லுவேன், என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மகளுக்காண்டி சேர்த்து வச்சுருந்துருப்பாங்க. ஏம்மா இப்போ வந்து நூறு பவுனு இரநூறு பவுன்லாம் சாதாரணமாக போடுறாங்கம்மா, எல்லார் வீட்லேயுமே போடுறாங்க. அது ரொம்ப கேஷுவல் ஆகி போச்சு.
ஓகே. ம்.
வரதட்சணைங்கிற டௌரி கேட்டு பிரச்சனை பண்ண காலங்கள் போய், டௌரி தப்பு நம்ம நாட்டில், வரதட்சணைங்கிறது சட்டப்படி தப்பு, குற்றம்.
ம்.
அது தாண்டி மகளுக்கு செய்கிறோம், கல்யாணத்தை பார்த்தா பிரம்மாண்டமாக செய்கிறோம். இந்த ஒரு டாக் ஷோ ஒன்று பார்த்தேன், நீயா நானா டாக் ஷோ.
ம்.
அதில் எங்கள் அம்மாவுக்கு அந்த வீடு இருக்குது, அந்த வீட்டை எனக்கு கொடுத்துடணும், அண்ணன் இருக்கானம்மா, அண்ணன் அவன் எப்படியாவது போய்க்கிறான் அப்படிங்குது ஒரு பொண்ணு.
ஆமா.
அந்த வீடு எது கேட்குறீங்க? அதில் கீழே ஒரு மூணு கடை இருக்குது, அது வாடகைக்கு வேணும்னு கேட்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு சேலை கட்டணும்னு சொல்லுது.
ம்.
சின்ன பசங்க ஆசையாக பேசுதுங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஷோ கூட கிக்குக்காண்டி பேசுவாங்க, பெப்புக்காண்டி. ஆனாலும் இப்படி ஒரு மனநிலை இருக்கேன்னு நான் நினச்சி பார்த்தேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு சேலை, அந்த வீடு வந்துடணும், நூறு பவுன் போட்டுடணும், அந்த நிலத்தை என் பேரில் எழுதி வச்சிடணும், அந்த கார் எனக்கு வாங்கி கொடுத்துடணும், ஸ்ரீவாரியில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ம்.
ஒரு பொண்ணு டாக்ஸ் ஷோ ஞாபகம் இருக்கா?
ஏரோப்ளேன்ல இருந்து இறங்கி வரணும்.
ஏரோப்ளேனில் ஹெலிகாப்டரு வச்சு இறங்கணும், ஸ்ரீவாரியில் தான் கல்யாணம் பண்ணணும், ஒரு சாப்பாட்டு இலை வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கணும், உள்ள அந்த வச்சுருக்க மெட்டீரியல் அப்படின்லாம் சொல்லுதுங்களே.
ம். ம்.
இதெல்லாம் என்ன போய் சேர்க்குறதுன்னு தெரில. அர்ஜுன் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு கால திரைப்பயணம் இருக்குமா.
ம்.
ரொம்ப பெரிய அலிகேஷன் எல்லாம் அவர் மாட்டாதவர். தானாக படம் எடுத்து நட்டப்படுற வேலையெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. நடித்தார், அந்த காசை சேர்த்து, வீடு இங்கே தான் இருக்குது, நடித்தார், அந்த காசை சேர்த்து வச்சுருந்தார். தேவையில்லாமல் அவர் வந்து கன்னடக்காரர், அவர் பேசிக்காக அவர் தேவையில்லாமல் இந்த அரசியல் பேசியெல்லாம் வந்து மாட்ட மாட்டார்.
ம்.
தேர்தலில் வர போகிறேன், அரசியலில் வர போகிறேன், கட்சி சேர போகிறேன், எதுவும் கிடையாது. ஷூட்டிங்கில் பார்க்கலாம். இந்த பப்ளிக் நிகழ்ச்சிகளே அவர் பங்கேற்கிறது குறைவு தான். இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டெல்லாம் அதை கொஞ்சம் தவிர்ப்பார் அர்ஜுன்.
ம்.
ஓகேவா, அவரோட கேரக்டர் உண்டு, அவர் உண்டுன்னு வாழ்கிறது ஒரு மனுஷன்தான்.
ம். ம்.
பெரிய லெவலில் அலிகேஷன் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரையும் இல்லை.
ம்.
பாதி நடிகர்கள் கோர்ட்டில் வந்துருக்கிறான், செக்கை கொடுத்துட்டு மாட்டிக்கிறான், அந்த கேஸு இந்த கேஸு காப்பி ரைட்ஸு மண்ணாங்கட்டின்னு கோர்ட்டும் வீடுமா திருறாங்க. பட் அர்ஜுன் அப்படி கிடையாது. அவர் தான் மகளுக்கு சேர்த்து வச்சு கொடுத்துருப்பாரு. ஒரு வெளிப்படையாக நான் ஐநூறு கோடி கொடுத்தேன்னு நியூஸில் வர்ற அளவுக்கு சொல்கிறாருன்னா அப்போ அந்த ஐநூறு கோடி ப்ராப்பர் டேக்ஸ் கட்டி தானே இருப்பார். கட்டலைன்னா அவர்கிட்ட ஐடி ஐடி ரைடு போக தான் செய்வாங்க.
ஆமா.
அதனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஒரு மகளுக்கு கொடுத்தது சந்தோஷம், அதில் ஒன்றும் நம்ம தப்பு சொல்லலை.
ம். ஓகே. ம். ம். ஆனா வந்து பொதுவா சமூகத்துல ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்க வந்து ஐநூறு கோடி டௌரியா கொடுத்தோங்கிற நியூஸ் வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கும்போது, அப்போ அது கீழே இருக்கவங்க எல்லாம் வந்து நம்மளும் இந்த மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்படும் பொழுது தானே இங்க நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நிறைய கொடுக்கணுங்கிறதுல பிரச்சனை வராது.
ம்.
இது மாதிரி நிறைய கேட்கணுங்குள்ள தான் பிரச்சனை வரும்.
ஆ.
டௌரி நானாக விருப்பப்பட்டு என் பொண்ணு கொடுத்தா அதில் யாரும் என்ன சொல்ல போகிறா?
ஆமா. ஆமா.
நானும் அர்ஜுன் மாரி காசு சம்பாரித்து என் பொண்ணு கொடுக்கணும்னு ஒரு தகப்பன் நினச்சா நல்ல விஷயம் தானே.
ம். ம்.
பட் தம்பிராமையா வாங்கின மாதிரி நம்மளும் வாங்கணும்னு ஒருத்தவங்க நினச்சா தானே அது வந்து ரொம்ப பெரிய தப்பாக போவோம். அது அந்த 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 ஆஸ்பெக்டில் பாருங்கள்.
ஆ, அதுதான் கேட்டேன்.
வரதட்சணை கேட்க தான் கூடாது, கொடுக்குறத யாரும் தடுக்க சொல்லலை.
ம்.
இம்மா இஸ்லாத்தில் வந்து ஒரு கல்ச்சர் இருக்குமா, இஸ்லாமியர்களில் அந்த ஆண் திருமணம் பண்ணி அந்த பெண் வீட்டுக்கு போகிற கலாச்சாரம் இருக்குது.
ஓகே. ம்.
ஆண் திருமணமாகி பெண் வீட்டுக்கு போகணும். அதை நபிகள் நாயகம் தான் சொல்லியிருப்பார். நாலே விஷயத்தை தான் வந்து குரான் வந்து தடுக்குது. முதல் ஒன்று, முதல் விஷயம் தண்ணி அடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது. ரெண்டாவது விஷயம் மகர், மகர்னா வரதட்சணை, வரதட்சணை வாங்கக்கூடாது.
ஓகே.
மூணாவது விஷயம் ஈட்டிக்கு பணம் வாங்கக்கூடாது, வட்டிக்கு கொடுக்குறது கூடாது, பணம் கொடுக்கக்கூடாது.
ம்.
நாலாவது விஷயம் பன்னிக்கறி திங்கக்கூடாது. இந்த நாளையும் தான் இஸ்லாத்து வந்து தடுக்குது. அதில் வரதட்சணை முக்கியமாக தடுக்குது. வரதட்சணை வாங்குறது வந்து ஹராம் காசுன்னு சொல்கிறார் நபிகள் நாயகம், அது நல்ல பணம் இல்லைன்னு.
ஓகே.
அப்போ அப்பையிலேருந்து இந்த பிரச்சனை இருந்திருக்கு, டௌரி ப்ராப்ளம்ங்கிறது இருந்திருக்கு.
ம்.
அதனால் இஸ்லாமியர்களில் நகை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வர்றது இருக்குது, அந்த கல்ச்சர் அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம ஹிந்துலேருந்து மாறினவங்கள்ட்ட தான் அது இருக்காது, அந்த மாதிரி வேறு கலாச்சாரம் இருக்கும். ப்ராப்பராக அவங்கள்ட்ட உள்ளவங்களை வந்து பெண்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு வர்ற கலாச்சாரம் அவங்கள்ட்ட கிடையாது.
ம். ம்.
Whatever it is, dowry தப்பு, வரதட்சணை தவறானது.
ம்.
எவ்வளோ பெண்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க வரதட்சணைனாலேயே, கொடுக்க முடியாமல், டௌரி கொடுக்க முடியாமல் திருமணமாகாமலாம் இருக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
அதனால் அதை நம்ம என்டர்டெயின் பண்ணவே இல்லை. பட் விருப்பப்பட்டு உங்கள் அப்பாட்ட நிறைய காசு இருக்குது, உன்னை உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காரு, இருக்கிறது எல்லாத்தையும் கொடுக்குறாரு அப்படின்னா அது எப்படி தப்பாகும்?
ம். ம். இப்போ பொதுவாகவே வந்து அப்பா கிட்ட இருக்கிறது வந்து பசங்களுக்கு தான். அது வந்து ரெண்டு பசங்களா இருந்தா அது பிரிச்சு கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து வழக்கம் அப்படின்னும் பொழுது, அதை எப்ப வேணா பிரிச்சு கொடுக்கலாம். ஏன் வந்து திருமணம் அப்படிங்கிறத வந்து காரணமா வச்சு அதை கொடுக்கும்பொழுது தானே ஒரு ஒரு நிகழ்ச்சியை காரணமா வச்சு பிரிக்கும் பொழுது தான் அப்ப எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில வந்து அதை காசை பிரிக்கணுங்கிற மாதிரி ஒண்ணு நடக்குதுல்ல. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திருமணங்கிறது உங்கள் வாழ்க்கையோட பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுமா.
ம்.
உன் அட்ரஸே மாறும் அதுலேருந்து. அது வைரமுத்து கூட ஒரு பாட்டு எழுதியிருப்பார், போராளே பொண்ணு தாய் புல புலன்னு தண்ணீரை விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சு மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழியை விட்டு, போராளே பொட்ட புள்ள பொல பொலன்னு கண்ணீரை விட்டுன்னு.
ம். ம். தண்ணீரும் சோறும் தந்த. ம். ம்.
ரொம்ப அருமையான சாங் அது. அது ஒரு பெண்ணாக இருக்கவங்களுக்கு வந்து அதோட வலி அதிகம். அந்த திருமணத்தோடு உங்களுடைய பிரிஞ்சு நீங்கள் போயிடுறீங்க அந்த குடும்பத்தை விட்டுட்டு.
ம்.
அதுக்கடுத்து உங்களுக்கு குழந்தைகள், மாமனார் மாமியார் நாத்தனார், உங்கள் கணவர்.
ம்.
படிக்கலைன்னா இனிஷியலே மாறிடும். டிகிரி இருந்தால் தான் அப்பாவோட இனிஷியல் இருக்கும்.
ஆமா.
ஆனால் அங்கே போய்ட்டு ஒய்ஃப் ஆஃப் வந்துடுது இல்லை. அப்புறம் இங்கே டாட்டர் ஆஃப்க்கு வேலை கிடையாது, ஒய்ஃப் ஆஃப் வந்துடும்.
ம்.
உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறி போயிடும். உங்களுடைய செல்லமாக இங்கே பதினோரு மணி நேரம் தூங்கிட்டு இருக்கிறதுலாம் அங்கே போய் இருக்க போகிறதில்ல.
ம். ஓகே.
உங்களுக்கு கடமைகள் இருக்கும், குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், உங்கள் குடும்பத்தை டெவலப் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க.
ம். ம்.
அதனால் அந்த இடம் தான் ட டேர்னிங் பாயிண்ட்டு.
ஓகே. ஓகே.
அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அது எப்படி டென்த்து பரீட்சை பப்ளிக் பரீட்சைன்னு சொல்கிறோம், டுவெல்த்து வந்தால் எல்லா பரீட்சையுமே இதுமாரி பரீட்சைன்னு எழுதலை, அதோடு உங்கள் இது மாதிரி கிளாஸ் அவுட் ஆகுறீங்க, வேறு ஒரு அப்ஸ்டாருக்கு பிடிச்சி ஏறுறீங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு மாறும்.
ம். ஓகே.
அது வரைக்கும் நீங்கள் சாதாரண வெறும் பெண்ணாக இருந்தீங்க, கணவனை விட்டு போகல தாயாகிறீங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது அதில். அவ்வளோ எப்படி எளிதாக நீங்கள் சொல்ல முடியும்?
ம். Okay sir.
தாய்மை அடைகிறீங்கம்மா, குழந்தை பிறக்குது உங்களுக்கு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆகுறீங்க.
Okay. Okay sir. ம்.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு செஞ்சால் தான் உண்டு.
ம்.
இல்லாட்டி அண்ணன் செய்வான் தம்பி செய்வான்னு உங்களை விட்டுட்டு போக முடியாது.
ம்.
நாளைக்கு செய்யாட்டி என்ன செய்யறதுங்கிற பயம் தாய் தந்தையர்களுக்கு உண்டு.
ம். ம்.
அதனால் திருமணத்தப்ப எவ்வளோ செய்யணுமோ செய்கிறாங்கங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ஓகே. தமிழ்நாட்டுல வந்து மொத்த நிலங்களுமே வந்து ஆண்கள் பேர்ல தான் இருக்கு. பெண்களுக்கு வந்து திருமண போது கூட நகையாவோ பணமாவோ தான் கொடுக்குறாங்களே தவிர்த்து அவங்க பேர்ல வந்து ஒரு இடமா வாங்கி கொடுக்கறது இல்ல. நீங்க நகையா கொடுத்தீங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்டுல வந்து அந்த நகையை அவங்க எப்படி வேணா செலவு பண்ணிட முடியும். அது ரொம்ப லிக்விட் கேஷ் மாதிரி, அது ஒரு லிக்விடான விஷயம், எப்படி வேணா செலவாயிரும். ஆனா வந்து நிலமா கொடுங்க, அவங்க பேர்ல எதனா ஒண்ணு இருக்கணும், அப்படி இருக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா? அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதுக்கு நான் விளக்கம் வேணா சொல்கிறேன். நான் ஒரு பக்க கிராமத்து காட்டான்லேருந்து வந்தவன் தான்.
ம். ம்.
பையன் தான் அந்த ஊரில் சர்வே பண்ணுறான், பொண்ணு நீங்கள் வேற ஒரு ஊருக்கு போயிடுறீங்க. வேணா அந்த ஊரில் ஏதாவது ஒரு இடம் வாங்கி கேட்டால் கூட இடமா வாங்கி கொடுத்துடலாம்.
ம்.
எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு நான் வா வாழப்போகிற ஊரில் எனக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்துரு.
ம்.
இல்லை பொதுவாக இந்த சென்னை, கோவை போன்ற பெருநகரங்களில் எனக்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடு அப்படின்னா அதில் லாஜிக்.
ம்.
பட் இங்கே உள்ள பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு கொடுக்கணும்னா நாளைக்கு நீங்கள் அதை அசால்ட்டாக யார்கிட்டயே விற்றுட்டு போவீங்க, அந்த ப்ராப்பர்ட்டி சோல்ட் அவுட் பண்ணுவீங்க.
ம். ம்.
உங்களோட கையில் இருக்காது, உங்கள் கணவரோட கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. உங்கள் மகன் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு வேணால் இது ஐயோ இது நம்ம விளாண்ட இடமாச்சே, இந்த இடத்துல இந்த புளியாமரத்தில் நம்ம விளாண்டோம் குழந்தையிலேருந்து அப்படின்னு ஆசை இருக்கும். தினம் வந்து நீ புளியாமரத்தில் தொங்கிட்டு இருக்க முடியாது.
ஆமா.
அப்போ அந்த இடத்த நீங்கள் யாருக்கும் ஈஸியாக விற்றுருவீங்க. ஆனால் அந்த இடத்துக்கு பக்கத்து வயலே உன் கூட பிறந்த அண்ணங்காரன் வயலாக இருக்கும். அவனால் நீ காசு கொடுத்து எடுத்துக்க முடிஞ்சிருக்காது. இந்த இடத்த அண்ணா இந்த இடத்த விற்க போகிறேன், நீ எடுத்துக்கிறியா அண்ணான்னு அது நீங்கள் கேட்பீங்க. பட் எடுத்துக்கிற அளவுக்கு அந்த அண்ணங்காரன்ட்ட சோர்ஸ் இருக்கணும்ல. அவன் ஒரு விவசாயியாக இருக்கான், இல்லை அண்ணி வேண்டாம் எங்களால் காசு இல்லைன்னு சொல்லுது.
ஓகே.
அப்போ என்ன செய்வீங்க? யார்கிட்டயோ விற்பீங்க. உங்களுக்கு அந்த நிலத்தின் ஒரு தேவை இருக்கும். அப்போ விற்கக்குள்ள என் பக்கத்து வயல் யாரோ ஒருத்தன் வந்து இருப்பான், அது நம்ம அப்பா ரெண்டு பேரும் அப்பாவும் சேர்ந்து ஆசை ஆசையாக வாங்கின இடமா இருக்கும், நம்ம அதில் விளையாண்ட இடமா இருக்கும்.
ம்.
என் பக்கத்து வயல்காரன் என்னை டார்ச்சர் பண்ணுவான். கிராமத்தில் பொதுவாக பிரிக்கிறாங்கன்னா இது ஒரு ஸ்கொயரு, இந்த ஸ்கொயரை நாலாக பிரிங்க, இது ஒருத்தனுக்கு, இது ஒருத்தனுக்கு, இது ஒருத்தனுக்கு, இது ஒருத்தனுக்கு பிரிப்பாங்க. ஏன்னா இவன் வழியை நாடி தான் இவன் போகணும், இவன் வழியை நாடி தான் இவன் வரணும். நாளை பின்ன வந்து தம்பிக்காரன் உனக்கான சண்டை போட்டக்கூடாதுங்கிறதுக்காண்டி அந்த காலத்தில் பிரிச்சிருக்கான். தமிழன் முட்டாள் கிடையாது. ஆனால் இதில் ஒரு ஸ்கொயரை நீ வேற ஒரு ஆள்கிட்ட விற்றுட்டு போயிடுற, பின்னாடி உன் அண்ணனோ உன் தம்பியோ உன் சித்தப்பனோ மாட்டிப்பான்.
ம். ம்.
அவன் வழி கொடுக்க மாட்டான்ல.
ஆமா. கரெக்ட்.
புரியுதா நான் சொல்கிற பிரச்சனை உங்களுக்கு புரியுதா?
புரியுது சார். புரியுது. ம்.
இவன் வழி கொடுக்க மாட்டான். அதனால் அந்த காலத்தில் அப்படி விற்றாங்க, பிரித்தாங்க. அப்போ அண்ணன் தம்பிக்கிற ஒரே ஊரில் வாழ்கிறவன் அந்த பூர்வீக சொத்தை வித்துற மாட்டான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு ஒரே வீடு இருக்கும்.
ஒண்ணா இருக்கும்போது வந்து ஒரு வழிய எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ பிரியும்போது ம்.
ஒரு அப்போ இருந்த கூட்டு குடும்ப கலாச்சாரம் இப்போ இல்லை.
ம்.
எங்கள் அக்கா வெளியூரில் செட்டில் ஆகியிருக்காங்க, நான் சென்னையில் செட்டில் ஆகியிருக்கேன்.
ம்.
நான் எப்படி நம்ம போய் பசங்கள்லாம் சென்னை ஊரே தெரியாது, நம்ம அழைச்சி கொண்டு அழைச்சி கொண்டு காமிக்கிறோம். அடுத்த ஜெனரேஷன் எங்கே செட்டில் ஆக போகிறாங்கன்னு தெரியல. அப்போ யார்கிட்டயே விற்றா சிக்கலாகிடும்.
ம்.
அதனால் பெண்களுக்கு சொத்து கொடுப்பது இல்லை நம்மளோட கல்ச்சரில். ஆனால் பெண்களுக்கு சொத்து உண்டு, சட்ட ரீதியாக சொல்லிடுறேன்.
ம்.
அது கலைஞர் கருணாநிதி தான் கொண்டு வந்தார்.
ம்.
பெண்களுக்கு சமபங்கு சொத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் கருணாநிதி.
ஓகே.
சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ ஒரு விஷயங்களை மாறுதல்களை கொண்டு வந்தார்.
ம்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை. ஆனால் இதெல்லாம் வெள்ளைக்காரனே இதெல்லாம் எதிர்த்துருக்கான்.
ம்.
இந்த மொராலிட்டியெல்லாம் வெள்ளைக்காரனே எதிர்த்துருக்கான். நமக்கு முன்னாடியே நம்ம தந்தை பெரியார் இங்கே வந்து இப்போ அம்பேத்கருக்கு முன்னாடியே வெள்ளைக்காரனே உடன்கட்டை எதிர்த்து எதிர்த்து சட்டம் போட்டிருக்கான்.
ஓகே. ம்.
காட்டு மிராண்டித்தனமான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கீங்களே அப்படின்னு எதிர்த்துருக்கான்.
ஆமா.
பெண்ணிய விடுதலையை வந்து போற்றிருக்கான் அவன்.
ம். ஆமா.
அவனும் நிறைய அட்வான்டேஜ் எல்லாம் கொண்டு வந்தவன் தான், இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதனால தான் பெண்ணுக்கு சொத்து கொடுக்கறது இல்லைங்கிறது என்னோட வியூ.
இப்போ வந்து அப்போ பெண்களுக்கு திருமணத்தப்போ சொத்தா குடுக்கலாமா? நகையா குடுக்கலாமான்னா என்ன சார் குடுக்கலாம்?
சொத்து வாங்கி கொடுக்கலாங்கிறது என்னோட கருத்து.
ஓகே. ம். ஏன்னா ம்.
நகை வேணும்தாம்மா. நகை வந்து உடனடியாக நீ வந்து இன்ஸ்டண்ட்டாக காசாக்க முடிஞ்சது நகையை மட்டும்தான்.
ம். ம். ஆமா.
சொத்துன்னா பத்திரம் எடுத்துகிட்டு போய் நிற்பீங்க.
ம்.
இதில் வில்லங்க இருக்கே, இதை விற்க முடியாதே, உங்கள் உங்கள் செத்து போன உங்கள் அப்பா கையெழுத்து போடணும்பா, எங்கே போய் பிடிக்கிறது ஆவியை போய் நம்ம.
ம். ஓகே.
ஆனால் நகை அப்படி இல்லை, இன்ஸ்டண்ட்டாக காசாக்கலாம். நைட்டு ஒரு மணிக்கு காசாக்கலாம், தெரியும்ல. இப்போ எல்லாம் அடகு கடையில் நைட்டு வீட்டில் வந்து மார்ட்கேஜ் பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்க.
ம். ம். ஓகே.
நைட்டில் வந்து வீட்டில் மார்ட்கேஜ் பண்ணுறாங்கம்மா.
ஓகே. இது ம்.
எங்கள் ஊரில் திருமலை ஜுவல்லர்ஸ்னு ஒருத்தர் பெரிய நகைக்கடை.
ம்.
அவர் வந்துட்டு நைட்டில் வந்து நீங்கள் அர்ஜென்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், நைட்டில் எங்கே போவீங்க பணத்துக்கு சொல்லிவிட்டு அவங்க வீட்டில் வந்து எடை போட்டு நேரத்துக்கு நேரத்து உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போகிறதுக்கெல்லாம் வந்துட்டாங்க.
ம். ஓகே.
கிராமத்துலேயே இந்த டெக்னாலஜி வேதாரண்யம்ங்கிற ஊரில் டெக்னாலஜி வந்திருக்கு.
ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நகை அவசியம்.
பெண்கள் பேர்ல எதுவுமே இருக்கிறதில்ல. வீட்ல வந்து ஒரு கேஸ் சிலிண்டரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எதுனாலுமே எல்லாத்துலயுமே இது கரண்ட் பில் கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து குடும்ப தலைவர்ன்னு போட்டு ஆண்கள் பேர்லயே தான் எல்லாமே இருக்கு. பெண்கள் பேர்ல வந்து எதுவுமே இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அத நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
பெண்கள் பேரில் வச்சுக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது.
ஓகே.
நிறையா விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டீங்க. பிற்போக்குத்தனமாக இல்லை, உண்மை அதுதான்.
ஓகே.
தெரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க.
ம்.
நீங்களாம் பெண்கள் ஈக்குவல் ஈக்குவல் வேலைக்கு போகிறாங்க. நீங்கள் பெண்கள் தானே, உங்கள் பேரில் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஆங்கரிங்கெல்லாம் பண்ணுறீங்களா வந்து பாக்கி பேர்லாம் நின்றுட்டு இருக்காங்க, நீங்கள் உட்காந்தாவது ஆங்கரிங் பண்ணுறீங்கல்ல.
ம்.
அப்போ விடுதலை அடைஞ்சு தானே இருக்குது சமுதாயம்.
விடுதலை அடைஞ்சுதான் சார் இருக்கு.
ஆ அப்புறம் அது பரவாயில்ல, நீங்களாவது ஒத்துக்கிட்டீங்களே.
பட் இல்ல இல்ல விடுதலை அடைஞ்சுதான் இருக்கு. இப்போ வந்து நம்ம நினைச்சா என்ன வேணா பண்ண முடியுதுங்கிற ரேஞ்சில் தான் நம்ம இருக்கோம்.
ம் ஆமாம்.
அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லல.
ம்
பட் ஆனா யோசிச்சு பார்த்தா அவங்க சொன்னது கொஞ்சம் கரெக்ட் மாதிரி தானே சார் இருந்துச்சு. அதனால நான் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான்
இப்போ வீடு வாங்கினா இடம் வாங்கினா எல்லாமே வந்துட்டு ஒரு ஆண் பேர்லயே வாங்கும்போது ஒரு பெண் பேர்ல எதுவுமே இருக்கிறது. குடும்ப தலைவிகளா இருக்க பெண்கள் மட் பத்தி மட்டும் பேசுறேன்.
அது உங்கள் மேலே ரொம்ப பாசத்தில் செய்கிறேன் நாங்கள் வேலை. ஏன்னா லோன் கட்ட மாட்டோம், வந்து வீட்டில் வந்து ஓத்தா மாட்டு விடுவாங்க கெட்ட கெட்ட வார்த்தையில்.
ஓகே.
ஏய் என் பேரில் லோன் இருக்குது, அவள் பேரில் இருக்குது, அவளை வேணால் திட்டிக்க, என்ன திட்டாதுன்னு நான் சொல்ல முடியுமா?
ஆமா.
நாங்கன்னா ஃபேஸ் பண்ணுவோம். கோர்ட்டில் கேஸ் போட்டால் கூட நாங்கள் அலைஞ்சு இழைஞ்சி வருவோம்.
ம்.
நீங்கள் வருவீங்களா அது மாதிரி? ரெண்டாவது ஐடி இன்கம் டேக்ஸ் நாங்கள் தான் கட்டி வச்சுருக்கோம். வீட்டில் உள்ளவங்க கட்டுறது இல்லையே. ஹவுஸ் ஒய்ஃப் எங்கம்மா ஐடி கட்டுவாங்க?
ம்.
வேலைக்கு போனால் நீங்கள் கட்ட போகிறீங்க, வீட்டில் இருக்கவங்க ஐடி கட்டுறது இல்லை.
ஓகே.
அது வந்து ஒரு சா சாதாரண விஷயமா, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம். அதாவது ரொம்ப நேரமா வந்து வரதட்சணை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு பெண் விடுதலையில வந்து நம்ம முடிச்சிருக்கோம்.
ஆமாம், பெண் விடுதலை முக்கியம் தானே.
ஆமா சார்.
பெண் விடுதலை காலையில் கூட ஒரு இது படித்தேன், அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுன்னு சொல்லி, பணத்தை விட அதிகாரம் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா.
நான் கூட இவ்வளோ நாள் பணம் முக்கியமானதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கிடையாது. நான் பெண்ணு கூட படித்ததுனால பெண் விடுதலை அடைஞ்சிட மாட்டாமா? நீ எம்ஏ, எம்ஃபில், எம்பிஹெச்டி, பிஹெச்டி எது ஒன்றுமோ படி, நீ ஒரு பத்தாயிரரூவா சம்பளத்துக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனால் தான் உனக்கு மரியாதை இருக்கும்.
ஆமா.
அது விட்டு பணத்தை விட அதிகாரம் முக்கியமானது. அதிகாரம் எங்கே இருந்து வரும்னா அரசு அதிகாரமாக இருக்கணும்னு முக்கியத்துவம் வரும். அது பெண்கள் படிங்க, வேலைக்கு போங்க, அதுதான் உங்களுக்கான விடுதலைக்கான வழியாக இருக்க முடியும்.
ஆமா சார். தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ம்.
Taste Daily. Taste the Daily.